Lord, எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 12:1. எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். Genesis chapter 12 verse 1 அப்படின்னாலே, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. விட்டு புறப்பட்டு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. விடணும், புறப்படணும், போகணும். விட வேண்டியதை விடணும், புறப்பட வேண்டிய விஷயங்களை புறப்படணும், போக வேண்டிய இடத்திற்கு போகணும். விட வேண்டியதை விடணும். அது ரொம்ப கஷ்டமானதான் விட சொன்னார். உன் தேசத்தை நீ விடுவீங்களா? இனத்தை விடுவீங்களா? தகப்பன் வீட்டை விட முடியுமா? என் இனம்தான் பெருசுன்னு தூக்கி நெஞ்சில மார்பில தட்டி கொண்டு பேசுவோமே, அந்த இனத்தையே விட சொன்னார். தேசம் தலைமுறை தலைமுறையா தங்குகிற பூர்வீகத்தை, தகப்பன் வீடு, பூர்வீக சொத்து விடுங்கிறார். விட முடியுமா? இன்னைக்கு எத்தனை பேர் சொத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இன்னும் எத்தனை பேர் உங்களுடைய இனத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டு என் இனம்தான் பெருசு, என் இனம்தான் பெருசு, உலகத்திலே என் இனத்தை விட பெரிய இனம் உலகத்துல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? தகப்பன் வீடு விடுறது ரொம்ப கஷ்டம். அங்க என் பங்கு இருக்கு, வராம நான் விட மாட்டேன்னு கோர்ட்ல போய் நின்னாலும் பல வருஷம் ஆனாலும் எனக்கு சண்டை போட்டாது, பெத்த அப்பாட்டே அம்மாட்டே சண்டை போட்டு சொத்தை வாங்குற எத்தனை பேர் இருக்காங்க. தேசத்தை, பூர்வீகத்தை, பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு புறப்பட்டு அது எங்க போகணும்னு சொல்ல, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். சொன்ன உடனே எல்லாத்தையும் விட்டான், மூன்றையும் விட்டான், புறப்பட்டான். நீங்கள் மூன்றை விட்டால் பரலோகம் உங்களுக்கு 3000க்கு மேலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகையினால் தான் நான் விசுவாசத்தின் தகப்பனாய் கர்த்தர் மாற்றினார். ஆபிரகாமின் விசுவாசம் தேவனை தொட்டது. உங்கள் விசுவாசம் கர்த்தரை தொடத்தக்கதான அளவுக்கு அந்த கீழ்ப்படிதல் இருக்கட்டும். விசுவாசிக்கிறவன் கீழ்ப்படிவான். விசுவாசிக்கிறவன் தேவன் சொன்னதை அப்படியே செய்வான். விசுவாசிக்கிறவன் கேள்வி கேட்க மாட்டான். விசுவாசிக்கிறவன் சந்தேகப்பட மாட்டான். விசுவாசிக்கிறவன் கண்மூடித்தனமாய் கர்த்தர் சொன்னதை அப்படியே செய்வான். எதையும் கொடுப்பான், எதையும் எடுப்பான், எதையும் செய்வான். அவன்தான் விசுவாசிக்கிறவன். ஆண்டவர் விசுவாசிக்கிற விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாற்றுகிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் மகனே மகளே. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. விசுவாசியுங்கள். இந்த நாள் முடிகிறதுக்குள்ள எனக்கு ஒரு மிராக்கிள் நடந்தே தீரும். நான் நினைச்சு பார்க்காத ஒரு சந்திப்பு எனக்கு உண்டாகும். நினைச்சு பார்க்காத ஒரு அதிசயத்தை கர்த்தர் எனக்கு செய்வார். சொல்லி பாருங்களேன், கர்த்தர் செய்யறதை நீங்க சாட்சியா சொல்வீங்க. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லா தடைகளையும் உடை தெரிகிறார். Thank you Lord. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர் நேசமணி, நேசமணி, உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு ஐயா. தனியாய் உட்கார்ந்து நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க, உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. கண்ணீரை காண்கிறவர் மாராவை மதுரமாய் மாற்றுகிறார். எந்த பிள்ளையின் பெயரை சொல்லி ஜெபிக்கிறீர்களோ அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. God bless you.